யாருக்கு மாலைகள் ஆவதென்று பூங்கொடிகள் பூக்கள் பூப்பதில்லை.
எனக்கு ஒரு விஷயம் புரியல, ஏன் இப்ப அழுவுற? சாரி, ஏன் அழுவுறீங்க?
உங்களுக்கு உடம்பு சரியில்லைல்ல?
ஓ அப்படி.
ஆமாம்.
ஆனா ஏதோ தரமான சம்பவம் முடிவு பண்ணியிருக்கான்னு மட்டும் தெரியுது. நான் கூட ஸ்டார்டிங்ல நந்தினி வந்திருக்கிறத பார்த்து கண்டுக்காம இருந்தோன்னே பைபிள் ஏதோ கோவத்துல இருக்குன்னு நினைச்சேன். ஆனா பேசுற டோனை வச்சு பார்த்தா வேற ஏதோ முடிவுல இருக்கான் போலயே. இது தெரியாம இந்த புள்ள வேற அழுதுட்டு கிடக்கு, யாரு காப்பாத்துவான்னு தெரியலையே. எனக்கு உடம்பு சரியில்லை அப்படிதானே?
ம்
அதனால நீ ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்க அப்படிதானே?
ஆ
ஆனா உன் லைஃப்ல நான் யாரோ ஒருத்தன் இல்ல?
ஆமாம்.
சரி சரி, அது ஒரு பக்கம் இருந்துட்டு போட்டோம். உன் மனசுல பாசம் இல்ல, ஆசை இல்ல, என்னை பார்க்கணுன்ற நினப்பு இல்ல, எதுவுமே இல்ல. ஆனா எனக்கு உடம்பு சரியில்லைன்னு நீ அழுவுற.
அதெல்லாம் எதுவுமே இல்லை.
அப்புறம் நெத்தியில அந்த பட்டை போட்டிருக்கீங்களே, அதுக்கு என்ன அர்த்தம்?
நான் கோயிலுக்கு போயிட்டு வரும்போது தான் இவங்க ரெண்டு பேரும் வந்து உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னாங்க. அதனால அப்படியே கோயில் கூடையோட உங்களை பார்க்க வந்துட்டேன். உங்களை ரொம்ப நேரமாக எழுப்பி பார்த்தேன், நீங்கள் எந்திரிக்கல. சரின்னு கடவுள் மேலே பாரத்தை போட்டு பட்டையை போட்டாலாச்சும் எந்திரிக்கிறீங்களான்னு பார்ப்போன்னு போட்டேன். நான் பட்டையை போட்டதுக்கப்புறம் தானே எந்திரிச்சிங்க.
கோவில்ல கொடுத்த விபூதி வீணா போக வேணாம், சரி பாவம் இவன் நெத்தியில இருந்துட்டு போட்டோம் அப்படின்னு கருணை அடிப்படையில எனக்கு வச்சுட்டு இருக்க அப்படிதானே? சரி அதெல்லாம் இருக்கட்டும். எஸ்டர்டே என்கிட்ட பேச வந்த, நான் உங்ககிட்ட என்ன சொன்னேன்? உண்மை தானே சொன்னேன். அதுக்கு ஏதாவது பதில் சொல்லியிருந்திருக்கணும். இல்ல வேணாம் அப்படின்னு தூக்கி போட்டிருக்கணும். அது எல்லாத்தையும் விட்டுட்டு தப்பான இடத்துக்கு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போனியே, அதுக்கு என்ன மீனிங்க?
இவர் நம்மள்ட்ட ஏதோ போட்டு வாங்குறாரோ, அது தெரியாமல் நம்ம அழுதுட்டு இருக்கோமோ?
உங்ககிட்ட தான் கேட்குறேன் Nandini, tell me the answer. கல்யாணம் ஆகிடுச்சுன்னு, கல்யாணம் ஆகி ரெண்டு வருஷம் ஆயிடுச்சுன்னு, கல்யாணம் ஆன அந்த பர்சனை தான் ஹஸ்பண்டா நினைக்கிறேன்னு சொன்னேன். ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் என் கூட தான் கல்யாணம் ஆச்சுன்னு நான் சொன்னேன். அப்படி இருக்கும்போது தப்பான இடத்துக்கு வந்துட்டேன்னு எதை மீன் பண்ணி சொன்னேன்? தெளிஞ்சிருச்சு. இப்ப பேசுடா, புள்ள ஃபார்முக்கு வந்துருச்சு. பதில் சும்மா பட்டு பட்டுன்னு சொல்லும். சொல்லுங்க நந்தினி, I need answer.
இவர்கிட்ட இப்போ விளக்கம் சொன்னோன்னா கண்டிப்பாக ஒளரி ஒளரி தான் பேசுவோம், சரிப்பட்டு வராது. அதனால் எப்படியாவது எதையாவது சொல்லி அவாய்ட் பண்ணிட்டு இங்கேருந்து கிளம்பிடுவோம்.
என்ன
சார், இப்போவும் சொல்கிறேன், எனக்கு கல்யாணம் ஆகிடுச்சு தான். அதான் என் லைஃப்பில் நடந்த ஃபஸ்ட் அண்ட் லாஸ்ட் மேரேஜ். மற்றபடி என்னால் வேறு யாரையும் நினச்சி பார்க்க முடியாது தான்.
தெளிவாக தானே நந்தினி பதில் சொல்றீங்க, அப்புறம் என்ன?
சார் தெளிவாக தான் பதில் சொல்கிறேன். நான் தான் சொல்கிறேனே, அது கல்யாணம் தான். அப்போ தாலி கட்டினா அவர் ஹஸ்பண்ட் தான். ஆனால் எந்த ரீசனுக்காகவும் இப்போ நான் அந்த கல்யாண வாழ்க்கையை தேடலை. தேடினாலும் என் கண்ணில் கிடைக்கக்கூடாதுன்னு தான் நான் டெய்லி ஒரு ஒரு நாளும் கடவுளை வேண்டிக்கிறேன்.
சரி ஓகே, இப்போதான் கடவுள் கண்ணில் காமிச்சிட்டாரு, கிடைச்சிருச்சு. இதுக்கு என்ன ஆன்சர்?
கண்ணில் காமிச்சதை நான் நினைக்கக்கூடாதுன்றது தான் ஆன்சர். கண்ணில் பார்த்த ஒரு விஷயத்த எனக்கு சொந்தமாக்கிக்கணும்னு நினைக்கக்கூடாதுன்றது தான் இதுக்கு ஆன்சர்.
ஓகே, அப்போ என்ன உனக்கு பிடிக்கல?
இது என்ன சார் கேள்வி? நீங்கள் ஒரு ஓனர், நான் ஒரு எம்ப்ளாயி, அவ்வளோதான் சார் உங்களுக்கு எனக்கு இருக்கிற ரிலேஷன்ஷிப். மற்றபடி அதை தாண்டி ஒரு செகண்ட் கூட நான் வேறு எதை பற்றியும் யோசிக்கணும்னு நினச்சி பார்க்கல, நினைக்கவும் மாட்டேன்.
Okay, that's enough. ரெண்டும் பைத்தியமா இல்லை பைத்தியம் மாதிரி பேச ட்ரை பண்ணுதா? நம்மளுக்கு ஏன் வீண் வம்பு? ஆடியன்ஸ் தான் நம்ம, அதுபடி நம்ம வேடிக்கையவே பார்ப்போம்.
That's என்னஃபா ஆர்குமெண்ட் பண்ணுவாருன்னு பார்த்தா முடிச்சிட்டாரு.
உன்கிட்ட ஆர்கியூமெண்ட் பண்ணிலாம் புரிய வைக்க முடியாதுன்னு எனக்கு நல்லாவே தெரியும்டி. ஆர்கியூமெண்ட் பண்ணி புரிய வைக்கிறதுக்கு நானும் விரும்பல. உன்னை உன் போக்கில் விட்டால் மட்டும்தான் பிடிக்க முடியும். அதனால நான் உன் போக்கிலே வரேன். நீ சொன்ன அந்த கடவுள் நன்றி கடன் அதெல்லாம் சும்மா பொய்யடி. அதையும் தாண்டி இதுக்கு முன்னாடி நீ எப்படி இருந்தன்றதெல்லாம் எனக்கு தெரியாது. என்னை பற்றி எப்படி நினச்சிட்டு இருந்தன்றதெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனால் இந்த ஆஃபீஸில் ஜாயின் பண்ண கொஞ்ச நாளாக நீ என்னை பார்க்குற பார்வை உனக்கு என்ன பிடிச்சிருச்சு, என்னோட ஆக்டிவிட்டீஸ் எல்லாமே உனக்கு பிடிச்சிருச்சு. அப்படி இருக்கும்போது உன் மனசில் இருந்த அந்த விஷயம் காதலாக மாறி ரொம்ப நாள் ஆகுது. என்னை பார்த்த அந்த செகண்ட்லேருந்து காதல் இல்லாமலாடி நான் தான் சொன்ன அந்த செகண்டு என் நெஞ்சில் கை வச்சுட்டு அழுதேன். உருவம் இல்லாமல் இருந்த உன் வாழ்க்கையில ஒருவன் ஒன்று உன் கண்ணு முன்னாடி வந்து நின்னோன்னே அதை எடுத்துக்கணும் தான் உனக்கு தோணுச்சு. ஆனால் உன்னோட அப்பா பாசம் உன்னை தடுத்துருச்சு. நீ சொன்ன பத்தியா ஒரு விஷயம், எனக்கு என் அப்பாவும் வேணும் நீங்களும் வேணும்னு. அந்த வார்த்தைக்கு ஆயிரம் அர்த்தம் இருக்குடி. அந்த ஒரு செகண்ட் நான் கண்ணு முழிச்சா போதுன்றது கிடையாது. நீங்களும் வேணும் என் அப்பாவும் வேணுன்ற வார்த்தை ஆயுசுக்கும் வேணுன்றது தான் அதுக்கான மீனிங். உன் வாயிலேருந்து எப்படி கல்யாணம் ஆயிடுச்சு நீ சொன்னியோ அதே மாதிரியே உன் வாயை திறந்து எனக்கு உங்களை பிடிச்சிருக்கு அப்படின்னு நான் சொல்ல வைக்கிறேன்டி. அதுக்கு நான் என் கூட இருக்கணும். அதுக்கான வேலையை தான் நான் இப்போ பார்க்க போகிறேன்.
சார் நீங்கள் கேட்ட எல்லா கேள்விக்கும் நான் பதில் சொல்லிட்டேன். நான் கிளம்புறேன்.
என்ன உன்னை நான் இன்டர்வியூ எடுத்துட்டு இருக்கேன், ஆன்சர் சொல்லிட்டேன் கிளம்புறேன் அப்படின்னு சொல்கிறேன். சரி கிளம்புறேன் கிளம்புறேன்னு சொல்றியே, இன்னைக்கு யாருக்கிட்ட நீ லீவ் எடுத்த?
லீவு? இது லீவ் இல்லை சார்.
அப்புறம் என்ன இன்னைக்கு ஏன் ஆஃபீஸ் போல?
மயங்கினதில் மண்டையில் இருந்ததெல்லாம் மறந்துருச்சா, இல்லை மண்டையில் ஏதாவது அடிபட்டு மயங்கிட்டாரா? இதுக்கப்புறம் நம்ம எப்படி ஆஃபீஸ் போக முடியும்? லாஜிக் இல்லாமல் பேசுகிறாரு.
சொல்லுங்க, இன்னைக்கு எதுக்கு ஆஃபீஸ் போல?
சார் நான் இன்னைக்கு போகலன்றதை பற்றி மட்டும் பேசுறீங்க, இதுக்கப்புறம் நான் ஆஃபீஸ் பக்கம் வரமாட்டேன்.
ஓ அப்படி, சரி சரி, அது ஒரு பக்கம் இருந்துட்டு போட்டோம். ஆனா என் சைடு இருக்கிற ஆன்சரை நான் சொல்லிட்டுமா?
ம் சொல்லுங்க.
நான் கையில வச்சிருக்கனே, இது உன்னோட ஒரிஜினல் சர்டிஃபிகேட் தானே?
ம் ஆமாம், ம் நல்ல வேலை எடுத்துகிட்டு வர சொல்லிட்டீங்க. கொடுங்க கொடுங்க, நான் வாங்கிட்டே கிளம்புறேன்.
அட கொடுமையே.
ஆமா ஆமா, உங்களுக்கு பஸ்ல போனா பஸ் பேர் ஆகும், ஆஃபீஸ்ல போய் கேட்கறதுக்கு ஒரு மாதிரியா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் தான் சஞ்சய் விட்டு சர்டிஃபிகேட்லாம் எடுத்துட்டு வர சொன்னேன். உங்கள்கிட்ட கையோட கொடுத்து அனுப்பிச்சிடலான்னு.
ரொம்ப thanks sir, கொடுங்க.
ஆடிங், நானும் ஒழுங்கா பேசணும்னு பாக்குறேன், பேச விட மாட்டேன் போலயே.
என்ன சொல்ல வராருன்னு தெரியலையே.
நீ என்ன ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாய் ப்ராஜெக்ட்டுக்காக ஜாயின் பண்ண, திருமணியில இருக்கிற மளிகை கடையில ஜாயின் பண்ண நினைச்சிட்டு இருக்கியா? எனக்கு அப்போவே தெரியும், லாக் பண்ணிட்டான். இங்க பாருங்க நந்தினி, கம்பெனிக்குள்ள நீங்க ஃபர்ஸ்ட் ஜாயின் பண்ணது கம்பெனியோட டேர்னிங் ப்ராஜெக்ட், அதை சக்சஸ்ஃபுல்லா முடிச்சிட்டீங்க. செகண்ட் நீங்க எடுத்திருக்கிற ப்ராஜெக்ட்டும் ஸோ ஆல்மோஸ்ட் கம்பெனியோட டேர்னிங் ப்ராஜெக்ட் தான். உங்களை நம்பி உள்ள விட்டுருக்கோம் அப்படின்னா அதை நீங்க கம்ப்ளீட் பண்ணுவீங்க அப்படின்றதுக்காக தான் உங்களை நம்பி கொடுத்துருக்கு. என்னவோ சின்ன புள்ள மாதிரி நான் போறேன் இதுக்கப்புறம் வரமாட்டேன் அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்கீங்க.
சார்.
பிரகாஷ், இவங்க சர்டிஃபிகேட்டை ஹோல்ட் பண்ணும்போது என்ன சொல்லி ஹோல்ட் பண்ண? இப்போ நான் உங்களை ஜாயினிங் கொடுக்கறது ப்ராஜெக்டோட ஸ்டார்டிங் ப்ராசஸ்ல இல்லை, எண்டிங் ப்ராசஸ்ல. உங்கள் மேலே ட்ரஸ்ட் இருக்கு அப்படின்றதுனால தான் நான் இந்த ப்ராஜெக்ட்ல உங்களை ஜாயினிங் கொடுக்குறேன். Then next இந்த ப்ராஜெக்ட் கம்பெனியில் கம்ப்ளீட் ஆனதுக்கு அப்புறமும் நீங்கள் நெக்ஸ்ட் எடுக்க போகிற ப்ராஜெக்ட்டும் ஸோ இந்த கேட்டகரியில் இருக்கிற ப்ராஜெக்ட் தான். இந்த ப்ராஜெக்ட் எண்டிங் வரைக்கும் எந்த ரீசனுக்காகவும் நீங்கள் இந்த ப்ராஜெக்ட்லேருந்து வெளியில் போகிறேன்னு சொல்லக்கூடாது. ஜாபை ரிசைன் பண்ணுற ரீசன் வந்தாலும் ரிசைன் பண்ண முடியாது. அப்படியே உங்களுக்கு அர்ஜென்ட் ரீசன் நான் ரிசைன் பண்ணியே ஆகணும் அப்படின்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்தால் ப்ராஜெக்ட்ல இருந்து நம்மளுக்கு வரப்போகிற ஷேரில் ஒன் பர்சன்ட் உங்கள் சைட்லேருந்து நீங்கள் நஷ்ட ஈடாக கம்பெனிக்கு கொடுக்க வேண்டியது வரும். ஒய் இவ்வளோ கண்டிஷன் போட்டிருக்கேன்? இல்லை ப்ரோ, நம்ம நெக்ஸ்ட் அவங்களுக்கு கொடுக்க போகிறேன்னு சொன்ன ப்ராஜெக்ட்டுமே கிட்டத்தட்ட கம்பெனியோட டேர்னிங் ப்ராஜெக்ட் மாதிரி தான். ஸோ இந்த ப்ராஜெக்ட்டில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸுமே தெரிஞ்சிருக்கும். அப்படி இருக்கிற பட்சத்தில் அவங்க கம்பெனி விட்டு வெளியில் போகிறாங்க அப்படின்னா அவங்க மூலயமா எனக்கு தெரிஞ்சு ப்ராஜெக்டோட செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் டீட்டெயில்ஸ் மற்ற கம்பெனிக்கு ஷேர் ஆகலாம். ஓகே, அவங்க நார்மல் ஸ்டாஃப் கிடையாது, அவங்க ஒரு டிஎல். ஸோ ஆல்மோஸ்ட் அவங்களுக்கு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் இந்த ப்ராஜெக்டோட கிளாரிஃபிகேஷனும் கிடைச்சிருக்கும், எப்படி கம்ப்ளீட் பண்ணணுன்ற ஐடியாவும் வந்திருக்கும். அதனால ப்ராஜெக்டோட மிடில் அவங்கள அனுப்ப முடியாது ப்ரோ. அதனால தான் சர்டிஃபிகேட் ஹோல்ட் பண்ணியிருக்கேன். ரீசன் இல்லாமல் அவங்க ரிலீவ் ஆகக்கூடாது அப்படின்னு. அக்ரிமெண்ட் சைன் வாங்கியிருக்கியா? எஸ் ப்ரோ, சைன் வாங்கியிருக்கேன். அவங்க சர்டிஃபிகேட் கூட டீட்டெயில்ஸ் இருக்கும். ஒரு ப்ராஜெக்ட் சைன் பண்ணிட்டாங்க அப்படின்னா எண்டிங் வரைக்கும் அவங்க அந்த ப்ராஜெக்ட்லேருந்து ரிலீவ் ஆகக்கூடாதுன்றது தான் அக்ரிமெண்ட். மற்றபடி ஒன் இயர் டூ இயர் அக்ரிமெண்ட்லாம் நான் சைன் வாங்கல. So that's enough. என்ன நந்தினி, காதில் விழுந்துச்சா? ப்ராஜெக்ட் சைன் பண்ணிட்டீங்க. So seventy five percent project எப்படி முடியுன்றது உங்கள் கெஸ்ஸிங்கில் இருக்கும். ப்ராஜெக்டோட எண்டிங்கும் என்ன அவுட்புட்ன்றது உங்கள் மைண்டில் இவ்வளோ நாள் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணியிருப்பீங்க. சோலி முடிஞ்சு போச்சு, முடிச்சு விட்டானுங்க.
இப்போ சொல்லுங்க, என்ன முடிவெடுக்கலாம்?
சார், இதுக்கப்புறம் நான் எப்படி கண்டினியூ பண்ண முடியும்?
அது உங்களோட ப்ராப்ளம் நந்தினி. கண்டினியூ பண்ண முடியாது அப்படின்னா அவன் சொன்ன மாதிரி இந்த ப்ராஜெக்ட் நம்ம சைன் பண்ணியிருக்கோம், உங்களை வெளியில் அனுப்புறோம் அப்படின்னா இந்த ப்ராஜெக்ட்ல வர்ற ஷேர்ல ஒன் பர்சன்ட் நீங்கள் கொடுத்துட்டு தான் ரிலீவ் ஆகுற மாதிரி இருக்கும். பிஃபோர் உங்கள் சர்டிஃபிகேட்டை எந்த ரீசனுக்காகவும் நாங்கள் ரிலீஸ் பண்ண முடியாது. மாட்டிக்கினாரு மாட்டிக்கினாரு ஒருத்தரு, இவரை காப்பாத்தணும் காப்பாத்தணும் கத்தரு.
தெளிவாக பேசியிருக்காரு. என்ன முடிவு எடுக்கிறதுன்னு தெரியலையே. ஆனால் இதுக்கப்புறம் ஒர்க் பண்ணுறது கரெக்டாக இருக்காது sir.
Jokes aparts Nandini, tell me the clear answer. என்ன டிசிஷன் எடுக்கலாம் அதை மட்டும் சொல்லுங்க. மற்றபடி உங்கள் பர்சனல் ரீசன்குள்ளே நான் இதுக்கப்புறம் வரமாட்டேன். நீங்களும் என்னோட பர்சனல் ப்ராப்ளம்குள்ளே வர வேணாம். நீங்கள் எப்போ தப்பான ஒரு இடத்துக்கு வந்தேன்னு சொன்னீங்களோ அந்த வேர்டோட எல்லாமே முடிஞ்சிருச்சு. நான் எல்லாத்தையும் தூக்கி போட்டேன். இதுக்கப்புறம் சரி வராது. என் மனசில் இருக்கிற ஒரு வலி, என் மனசில் இருக்கிற என்ன வேணாலும் இருக்கட்டும், அது காதலாகட்டும், என் மனைவின்ற ஒரு தாட்டாக இருக்கட்டும், இதுக்கப்புறம் நான் வெளிப்படுத்த மாட்டேன். நீங்களும் எந்த ரீசனுக்காகவும் எதையும் நீங்கள் வெளிப்படுத்த தேவையில்லை. எனக்கு என்னோட கம்பெனி முக்கியம். இந்த கம்பெனியை நான் எப்படி உருவாக்கினேன், இந்த சாம்ராஜ்யம் எனக்கு பின்னாடி எப்படி வந்துச்சுன்றதுக்கு பின்னாடி என் தம்பியோட வலியும் இருக்குது, என்னோட வலியும் இருக்குது. ஸோ எந்த ரீசனுக்காகவும் இந்த கம்பெனியை நாங்கள் லூஸ் பண்ண மாட்டோம். அது யாராக இருந்தாலும் சரி, எதுக்காக இருந்தாலும் சரி. ப்ராஜெக்ட் பிஃபோர் எண்டிங் உங்களுக்கு ரிலீவிங் கொடுக்க முடியாது.
அப்போது இந்த லெட்டர் ஆஃப் ரெசிக்னேஷன் எதுக்கு வச்சுருக்கீங்க?
அது உங்களுக்காக தான். உங்களுக்கு கஷ்டம் வேணான்னு சொல்லிட்டு நானே சஞ்சய் டைப் பண்ணி எடுத்துட்டு வர சொல்லிட்டேன். ப்ராஜெக்ட் கம்ப்ளீட் ஆகிறதுக்கு இன்னொரு த்ரீ மந்த் இருக்குமா? ஸோ நோட்டீஸ் பீரியடும் பிஃபோர் த்ரீ மந்த் தான். இப்போ நீங்கள் சைன் பண்ணீங்கன்னா கரெக்டாக இருக்கும். ப்ராஜெக்டை முடிச்சு கொடுத்துட்டு நீங்கள் ரிலீவ் பண்ணுறதுக்கு முன்னாடி கம்பெனியே உங்களுக்கு ரிலீவிங் கொடுக்குது. ஸோ சைன் பண்ணிட்டு ப்ராஜெக்டை முடிச்சு கொடுத்துட்டு கிளம்பிட்டே இருங்க. இந்த பிஃபோர் த்ரீ மந்த் ரெசிக்னேஷனே அர்ஜென்ட் ரீசன் இருந்தால் மட்டும்தான். ஸோ நீங்கள் என்ன ரீசன்ன்றதும் ஃபில் பண்ணிடுங்க. That's enough. உங்களோட டிசிஷனை சொல்லிட்டு இந்த ரெசிக்னேஷன் லெட்டர் எடுத்துகிட்டு நீங்கள் கிளம்பிடலாம். மார்னிங் ஆஃபீஸ் வரும்போது நீங்கள் என்கிட்ட சப்மிட் பண்ணிவிடுங்க.
டிசிஷன் நான் எடுக்கிற அளவுக்கு தான் நீங்கள் எதுவுமே பேசலையே. என்னோட டிசிஷன் என்னன்னு உங்களுக்கே தெரியும். அப்படி இருக்கும்போது என் டிசிஷனை நான் எந்த மெத்தடில் சொல்லாத அளவுக்கு நீங்கள் தான் லாக் பண்ணிட்டீங்களே.
அதான் எங்களுக்கே தெரியுமே.
நான் இப்போ என்ன பண்ணட்டும்?
அது எனக்கு தெரியாது நந்தினி.
நான் உங்ககிட்ட தனியாக பேசணும்.
இவன் என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டு, அவன் எனக்கே எம்டி. ஸோ அப்படி இருக்கும்போது அவனுங்க ரெண்டு பேரும் இல்லாமல் என்கிட்ட நீ என்ன பர்சனல் பேச போகிற? ப்ரோ, நாங்கள் வெளில வெயிட் பண்ணுறோம்.
எனக்கு பேசணும்.
சரி ஓகேடா, என்னன்னு பேசு, நாங்கள் வெளியில் வெயிட் பண்ணுறோம்.
தனியா இருக்கும் வலிய மட்டும் தனியா அனுபவிச்சேன். பறவையின் சிறகுகள் பிரிஞ்சாதா வானத்தில் அது பறக்கும். காத்திருந்தால் தான் இருவருக்கும் காதல் நதிகள்.
ஏன்டா அந்த புள்ள நம்மளே ஏன்டா வெளில போக சொல்லிச்சு? அவங்க ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப், ஏதாவது தனியாக பேசணும்னு நினைப்பாங்க. அட்லீஸ்ட் ஒரு சின்ன ரொமான்ஸ் ஆச்சும் பண்ணலாம்ல, அதனால தான் வெளில போக சொல்லிருப்பாங்க. தம்பி மாதிரியாடா பேசுறேன். ம் தம்பி மாதிரி பேசுறாங்க, தவக்கலை மாதிரி பேசுறாங்க. போயேன் ப்ரோ, மனசுல பட்டதுதான் சொல்ல முடியும். ஏன்டா அந்த புள்ள நல்லா விவரமா பேசுற புள்ள தானடா, அதையும் எப்படி லாக் பண்ணிட்டீங்களேடா? எவ்வளோ விவரமா இருந்தாலும் ஒரு சில இடத்துல அந்த விவரம்லாம் ஒர்க் அவுட் ஆகாது ப்ரோ. நான் கூட அவன் சர்டிஃபிகேட் இதெல்லாம் எடுத்துட்டு வர சொன்னப்போ ரிசிக்னேஷன் கொடுத்து கடுப்புல வீட்டுக்கு அனுப்பிடுவான்னு நினைச்சேன்டா. எனக்கு தெரியும் அவர் சர்டிஃபிகேட் எடுத்துட்டு வர சொல்லும்போது அவர் ஏதோ ஒரு பாயிண்ட்ல லாக் பண்ண போறாருன்னு. ஆனா அவன் சர்டிஃபிகேட் எடுத்துட்டு வர சொன்னதெல்லாம் விட்டுடா ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனா நீ இவ்வளோ ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் போட்டு நந்தினியை வேலைக்கு எடுத்துருப்பேன்னு நான் கனவுல கூட நினைச்சு பார்க்கலடா. பின்ன சும்மாவா ப்ரோ, எனக்கு தெரியும் எப்ப வேணாலும் அவங்களுக்கு உண்மை தெரிய வரும்னு. அப்படி இருக்கும்போது அவங்க இப்படிதான் பேசுவாங்கன்னு எனக்கு தெரியும். அதனால எங்க அண்ணனுக்கு யூஸ் ஆகும்னு மொத்தமா லாக் பண்ணி தான் உள்ள எடுத்தேன். ஆனா நீ இப்படிதான் எடுத்துட்டு பண்றத அவன் கரெக்டா கெஸ் பண்ணிருக்கான் பாரேன். அங்க நிக்கிறீங்கடா. இல்ல கரெக்டா கெஸ் பண்ணிட்டார்ல. பின்ன அண்ணன் தம்பியாச்சு, ஒரே பிரைன் தானே, ஒரே மாதிரி தான் வேலை செய்யும். ஹிஹிஹி. டேய் இலக்கிய, நான் ஆஃபீஸ்க்கு போனப்ப எந்த டீட்டெயிலும் கேட்கல. ஆனா ஒரு பார்வை பார்த்தா அதுக்கு நான் எப்படியும் ஆன்சர் பண்ண மாட்டேன், பரபரப்பா இருக்கேன் அப்படின்றதுனால என்கிட்ட பேசல. நான் போய் ரெசிக்னேஷன் லெட்டர் ரெடி பண்ணும்போது அட்மின் சாருமதி ஆகட்டும் மீராவாகட்டும் எல்லாரும் கொஷின் கேட்டாங்க. ஏன் ரெசிக்னேஷன் லெட்டர் எடுக்கிறீங்க, நந்தினியோட மொத்த டாக்குமெண்ட் எடுத்துட்டு போறீங்க, ஏதாவது ப்ராப்ளமா அப்படி இப்படின்னு ஆயிரம் கொஷின் கேட்டாங்கடா. நாளைக்கு கொண்டு வந்து நந்தினி ரெசிக்னேஷன் லெட்டர் கொடுத்தாலும் ஆஃபீஸில் இருக்கிறவங்களாம் என்னடா நினைப்பாங்க? நாளைக்கு வந்து அவங்க தான் கொடுக்க மாட்டாங்களே ரெசிக்னேஷன் லெட்டரை. எப்பட்றா? பின்ன நம்ம ஆஃபீஸில் இருக்கிறதுங்களாம் சும்மாவா இருக்கும்? ரிசிக்னேஷன் லெட்டர் நீ எடுத்துட்டு வந்தோடனே இந்நேரம் காட்டு தீயா பரவி இருந்திருக்கும். எல்லாமே இதை பற்றி தான் பேசிட்டு இருப்பாங்க. ஸோ நாளைக்கு நந்தினி அண்ணி ஆஃபீஸ் போன உடனே எல்லாரும் உங்கள் ஒர்க்கில் ஏதாவது மிஸ்டேக்கா மேம், நீங்கள் ஒர்க் பண்ணதில் ஏதாவது தப்பா மேம், இல்லை ஆஃபீஸில் ஏதாவது தப்பு பண்ணிட்டீங்களா மேம், சாரே உங்களுக்கு பர்சனலாக ரிசிக்னேஷன் கொடுத்துருக்காரு, என்ன மேம் பிரச்சனை என்ன மேம் பிரச்சனைன்னு வாயை வச்சுக்கிட்டு சும்மா இல்லாமல் எல்லாம் உங்களை தூண்டி விட்டுருங்க. சரிடா, அவங்களாம் பேசுறதுக்கும் நந்தினி ரிசிக்னேஷன் லெட்டர் கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு நீ சொல்றதுலயும் என்னடா லாஜிக் இருக்கு? என்ன ப்ரோ இப்படி இருக்க, எவ்வளோ பெரிய லாஜிக் இருக்கு நீயே சொல்ல. ஒருத்தவங்க தன்மானத்தை தூண்டி பார்க்குற விஷயம் இது. இப்போ நீ என்கிட்டே வந்து உன்னால ஒரு விஷயம் செய்ய முடியாது அப்படின்னு மட்டெல்லாம் தட்டி பேசினா செஞ்சு பார்க்கலாமே, இதுல என்ன தப்பு அப்படின்னு எனக்கே யோசனை வரும்ல. அதே மாதிரி தான் நந்தினி எவ்வளோ பெரிய பொசிஷன்ல இருக்காங்க, நந்தினிக்கு எவ்வளோ டேலண்ட் இருக்குன்றது அவங்களுக்கே தெரியும். அப்படி இருக்கிற பட்சத்தில் எல்லாரும் வந்து உங்க மேல மிஸ்டேக்னு எம்டிஆர் ரிசிக்னேஷன் கொடுத்துருக்காரு அப்படின்னு அவங்கள்ட்ட ஒரு நாலு பேர் பேசினா அவங்க மைண்ட் செட் எப்படி இருக்கும்? உடனே அண்ணன் ரூமுக்கு போவாங்க. எனக்கு எதுக்கு ரிசிக்னேஷன் கொடுத்தீங்க, ரிசிக்னேஷன்ன்றது நீங்களா கொடுக்கக்கூடாது, நானா வாங்கணும், அதனால நீங்க கொடுத்த ரிசிக்னேஷன் என்னால் அக்செப்ட் பண்ணிக்க முடியாது, இந்தாங்க அப்படின்னு அவர் கண்ணு முன்னாடி கிழிச்சு போட்டு வருவாங்க. நீ வேணா இது நடக்குதா இல்லையான்னு மட்டும் பாரு. அப்ப நந்தினி ரிசிக்னேஷனுக்கு ஒத்துக்க மாட்டாங்கன்றியா?
ஏன்னா எந்த ரீசனுக்காக எம்டி ரிசிக்னேஷன் கொடுத்தாரு அப்படின்றத அண்ணியால வெளியில சொல்ல முடியாது. அப்படி அண்ணி ரிசிக்னேஷனை ஏத்துக்கிட்டாங்க அப்படின்னா அவங்க மேல வேற மாதிரி கம்ப்ளைண்ட் டிஸ்பிளே ஆகும். எம்ப்ளாயி எல்லாமே அவங்கள வேற மாதிரி பார்ப்பாங்க. அதை அண்ணியால அக்செப்ட் பண்ணிக்க முடியாது. அதனால இப்படி நடக்க தான் சான்சஸ் இருக்கு. அண்ணா, அண்ணனும் தம்பிக்கும் மூளை கிலோ கணக்குல இருக்குடா. அதனால தானே ப்ரோ பதினஞ்சு கம்பெனி ரன் பண்ணிட்டு இருக்காரு. என்னதான் பதினஞ்சு கம்பெனிக்கு ரோஹித் பிரகாஷ் எம்டியா இருந்தாலும் உன்னோட பேக்கப் இல்லை அப்படின்னா ரோஹித் பிரகாஷ் ஒண்ணுமே இல்லடா. அப்படிலாம் சொல்லாத ப்ரோ. என் ப்ரோவோட ஹார்ட் ஒர்க், அதுக்கு நான் சப்போர்ட் பண்றேன், அவ்வளோதான்.
உள்ள வந்த பவரடி அண்ணன் யாரு?
ஃபோன் அடிக்குது போல. ஓ, இந்த பைத்தியக்காரி தான் ஃபோன் அடிப்பா. இரு வரேன். சொல்லுமா என் அத்தை பெத்த ரத்தினமே.
என்ன மாமா குடும்பமாக எல்லாரும் லீவ் போட்டிருக்கீங்க, எங்கே போயிருக்கீங்க?
ஆ, ரெண்டு நாளா கிளைமேட் ஹாட்டாக இருந்துச்சுல்ல, அதனால தான் குற்றாலத்துக்கு குடும்பத்தோட டூர் வந்திருக்கோம்.
குற்றாலத்துக்கு டூர் போயிருக்கீங்கன்றதெல்லாம் கரெக்டு தான். ஆனால் உங்கள் அண்ணியோட ரிசிக்னேஷன் எதுக்கு வாங்கிட்டு போனீங்க?
அதை நினைச்சு நீ நல்லா குலுகுலுன்னு தானே இருக்கணும். அதை விட்டுட்டு ஏன் சேடா பேசுறேன்?
இதில் சேடும் கிடையாது, சந்தோஷமும் கிடையாது. திடீர்னு ரிசிக்னேஷன் கொடுக்குறீங்க அப்படின்னா பிளான் பண்ணாமலாம் கொடுக்க மாட்டீங்க. என்ன பிளான்னு தான் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன்.
ஏமா வில்லி கேரக்டர் ப்ளே பண்றதுன்னு முடிவு பண்ணிட்ட. அப்படி இருக்கும்போது உன்கிட்ட எல்லா ரீசனையும் நாங்கள் சொல்லவா முடியும்? நீ தான் கண்டுபிடிக்கணும் கஷ்டப்பட்டு. குடும்பமே பைத்தியம்தான்.
சரி ஓகே, நம்ம ஃபேமிலி பிரச்சனையை நம்ம அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். நீங்களாம் ஏன் லீவில் இருக்கீங்கன்னு கூட நான் கண்டுபிடிச்சிக்கிறேன். இப்போது பிரகாஷ் குரூப் ஆஃப் கம்பெனியோட சிஇஓவாக பேசுகிறேன். ஃபஸ்ட்டு ஒரு எம்ப்ளாயாக நீ எதுக்கு லீவ் போட்ட? நந்தினியா லீவ் போட்டாங்க.
ஓ, ஒரு எம்ப்ளாயி லீவ் போட்டா சிஇஓவே டேரக்டா கால் பண்ணி கேட்பாங்களா?
பாரு மாமா, தேவையில்லாமல் பேசிக்கிட்டு இருக்கேன். ஒழுங்கா சொல்லு, எதுக்கு லீவ் போட்டிருக்க நீ?
எனக்கு தெரியும் என் செல்லம் வேற யார் லீவ் போட்டதுக்கு இப்போ ஃபீல் பண்ணல, நான் லீவ் போட்டதுக்கு தான் ஃபீல் பண்ணுதுன்னு. ஆனா என் செல்லத்தோட லைஃபை கருத்தில் கொண்டு தானே நான் இன்னைக்கு லீவ் போட்டிருக்கேன். முடிவு பண்ணிட்டான். ஃபோன் அட்டன் பண்ணா ஒரு செகண்ட் கூட ஆகலையே, அதுக்குள்ள எப்படி பாயிண்ட் யோசிச்சான்? சிஇஓ மேடம், நான் உங்களுக்கு ஆன்சர் பண்ணிடுறேன், நீங்கள் ஒன்றும் குழப்பமாவாதீங்கன்னா. என் ஃப்ரெண்டு ஒருத்தன் அன்றைக்கி ஃபாரின்லேருந்து வந்தான். அவனை ரிசீவ் பண்ணுறதுக்காக தான் ஏர்போர்ட் போக வேண்டியதாயிடுச்சு. ஸோ அவன் எங்கள் வீட்டு மாப்பிள்ளைய கூட ஃப்யூச்சரில் ஆக போகிறான். அதனால அவனை நான் போய் welcome பண்ண தானே கரெக்டாக இருக்கும். அதனால தான் மேடம் ஏர்போர்ட் போயிட்டேன்.
மாமா தேவையில்லாமல் வேலை பார்த்துட்டு இருக்கேன்.
தேவையோட தான் சிஇஓ மேடம் வேலை பார்த்துட்டு இருக்கேன். வெயிட் பண்ணுங்க, இன்னைக்கு வந்த டயர்டில் அவனால் ஆஃபீஸ் வர முடியலையா. நாளைக்கு அவனையும் கூப்பிட்டுட்டு மார்னிங்கே வந்துடுறேன் மேடம்.
கூப்பிட்டு வா மாமா, அதில் எதுவும் பிரச்சனை கிடையாது. அசிங்கப்படுத்தி தான் அவனை வெளியில் அனுப்பணும்னு நீ முடிவு பண்ணிட்டா அதை நான் தடுக்க முடியாதுல்ல. கூப்பிட்டு வா, என்னால் முடிஞ்ச பெஸ்ட்டை நான் பண்ண ரெடியாக தான் இருக்கேன். அவன் வாரான்னு நினச்சி நான் பயப்படவும் மாட்டேன், அவனை ஃபேஸ் பண்ணுறதுக்கு நான் தயங்கவும் மாட்டேன்.
பயம்னா என்னன்றது தான் என் அத்தை மகளுக்கு தெரியவே தெரியாதே, அதுதான் எனக்கும் தெரியுமே. அப்படி இருக்கிற பட்சத்தில் நான் என் அத்தை மகளை பயமுறுத்திலாம் பார்க்கல. எப்போவுமே அவளுக்கு சவால் விடுறது தான் பிடிக்கும். அதனால நான் சவால் தான் விடுறேன். கௌதம் வந்ததுக்கப்புறம் அவன் கையில் உன்னை பிடிச்சி கொடுத்தே தீருவேன். அவனுக்கு உனக்கும் கல்யாணம் பண்ணியே தீருவேன். அது இந்த மாமாவோட பொறுப்பு.
பெஸ்ட் ஆஃப் லக் மாமா.
Thank you டிச்செல்லாம். சரி மாமா ஃபோன் வைக்கிறேன். ஃப்ரெண்டு வந்திருக்கான், அவன் கூட போய் பார்ட்டிலாம் செலிப்ரேட் பண்ண வேண்டியது இருக்கு. பண்ணிட்டு மார்னிங் நல்லா மஜாவாக வந்துடுறோம்.
சொல்லுங்க.
இந்த ப்ராஜெக்டை கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துட்டு போகிறதுல எனக்கு எந்த ப்ராப்ளமும் கிடையாது.
So what?
But ஒரு கண்டிஷன்.
ம் சொல்லுங்க.
இந்த ப்ராஜெக்டை நான் கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துட்டு தான் கம்பெனிலேருந்து ரெசிக்னேஷன் கொடுக்கணும்னு சொல்கிற உங்களோட பாயிண்ட் கரெக்ட். நான் அதை எந்த விதத்துலையும் தப்புன்னு சொல்லலை.
Yeah, that's true.
நான் ப்ராஜெக்ட் அப்படி ஒர்க் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னா உங்கள் கூட தான் கோஆர்டினேட் பண்ணி ஆகணும், கரெக்ட்?
யா.
இதுக்கப்புறம் நான் ஹெட்டை சேஞ்ச் பண்ணுங்கன்னு சொல்ல முடியாது. ஸோ ஹெட்டு ஏன் சரியில்லை அப்படின்ற ரீசன் நான் சொல்லணும். நீங்கள் கம்பெனியோட எம்டியாக இருந்துக்கிட்டு எனக்கு ஹெட்டாக இருக்கிற பட்சத்தில் உங்கள் மேலே நான் கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணி எனக்கு ஹெட்டை சேஞ்ச் பண்ண முடியாது.
தெரிஞ்சுதான் நான் ஹெட் ஆனதுக்கப்புறம் உண்மையை சொன்னேன். Hundred percent correct.
இதுக்கப்புறம் நான் டவுட்ஸ், கிளாரிஃபிகேஷன் எல்லாமே உங்ககிட்ட தான் பேசி ஆகணும். அப்படி இருக்கும்போது நீங்கள் இதுக்கு முன்னாடி எதை நினச்சி பேசுனீங்கன்னுலாம் எனக்கு தெரியாது. ஆனால் என்கிட்ட அட்வான்டேஜாக தான் பேசிகிட்டு இருந்தீங்க. இதுக்கப்புறம் அந்த மாதிரி அட்வான்டேஜாக எதுவும் பேசக்கூடாது, உரிமையாக எதுவும் பேசக்கூடாது. இந்த கண்டிஷனுக்கெலாம் உங்களுக்கு ஓகே அப்படின்னா இந்த த்ரீ மந்த் இந்த ப்ராஜெக்ட் கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துட்டு போகிற வரைக்கும் இந்த கம்பெனியில் ஒர்க் பண்ண எனக்கு எந்த ப்ராப்ளமும் கிடையாது.
அதானே ரோஹித்க்கு பொண்டாட்டியா இருந்துக்கிட்டு இந்த அளவுக்கு கூட யோசிக்கல அப்படின்னா இப்படிப்பட்ட ப்ராஜெக்ட் எல்லாம் அசால்ட்டா பண்ணுவியா என்ன? எனக்கு மட்டும் குறைச்சலான தகுதியோடைய பொண்டாட்டியை கொடுத்துருக்காரு கடவுள். என்ன அடிக்கிறாளே. சரி ஊன்னு சொல்லி வைப்போம், அதுக்கப்புறம் பேசுறதை பார்த்துக்கலாம்.
என்ன சார்?
இங்க பாருங்க நந்தினி, நீங்க நல்லா போல்டான பொண்ணு தானே, மனசை அலப்பாய விட மாட்டீங்க தானே. அப்படி இருக்கிற பட்சத்துல நீங்க எஸ்டர்டே பேசும்பொழுது உங்களை எனக்கு பிடிச்சிருமோ அப்படின்னு நீங்க தான் சொன்னீங்க, நான் சொல்லல. அப்போ ஆல்மோஸ்ட் உங்களுக்கு என்ன பிடிச்சிருச்சு. அந்த பிடிச்சதுக்கு நேம் ஏதாவது வச்சிட வேண்டிய சூழ்நிலை வந்துருமோ அப்படின்றதுனால தான் அவசர அவசரமா கூட நேற்று என்கிட்ட நீங்க பேச வந்தீங்க. அதை பத்திலாம் நான் ஏதாவது உங்கள்கிட்ட இப்போ பேசினேனா சொல்லுங்க. உனக்கு என்ன பிடிச்சிருந்தது நந்தினி, அதனால தான் நீ என்கிட்ட பேச வந்த. ஆனா உண்மை தெரிஞ்சதுக்கு அப்புறம் நீ என்ன அவாய்ட் பண்ண ட்ரை பண்ற அப்படின்னு நான் உன்னை ஏதாவது சொன்னேன்னா, வழக்கம் போல நீ என்ன சைட் அடிச்சுக்கோ, நானும் உன்னை சைட் அடிச்சுக்கிறேன், அதுக்கு எந்த நேமும் வைக்க வேணாம். ஆனா சைட் அடிக்கக்கூடாது பேசக்கூடாதுன்னா நீ கண்டிஷன் போடாத. நான் பேசுவேன், நான் சைட் அடிப்பேன், நீ தான் தைரியமான ஆளாச்சு, எல்லாத்தையும் சமாளிப்பியே, சமாளி.
சார்
என்ன இவ்வளோ நாள் நீ சைட் அடிச்ச, நான் ஏதாவது சொன்னனா? அப்படி இருக்கும்போது இதுக்கப்புறமும் அப்படிதான் கண்டினியூ ஆகும். உனக்கு உன் சர்டிஃபிகேட் வேணும், நல்லபடியாக கம்பெனிலேருந்து ரிலீவ் ஆகி போகணும்னா நீ உன் மனசை கண்ட்ரோல் பண்ண ட்ரை பண்ணிக்கோ, தேவையில்லாம எம்டிக்கு கண்டிஷன் போடாத.
உங்கள்கிட்ட பேசி ஒன்றும் ஆக போகிறது கிடையாது. நான் என்னோட ஒர்க்கை பார்க்க போகிறேன், அவ்வளோதான். இதுக்கு நடுவில் நீங்கள் பேசுகிற அளவுக்கு நான் வந்து நிற்க மாட்டேன்.
Okay,
resignation letter morning submit பண்ணுறேன் சார்.
ம் your wish.
ஓ என்னோடு தான் கண்ணாமூச்சி, என்றும் ஆடும் பட்டாம்பூச்சி.
கட்டாயம் என் காதல் ஆட்சி கை கொடு.
இப்போ கூட நீ என்ன சைட்டு தான் அடிக்கிற. கிளம்புறேன்னு சொல்லி டூ மினிட்ஸ் ஆகுது.
இங்கே பாருங்க சார், இப்போ தான் சொன்னேன் லிமிட் கிராஸ் பண்ணி பேசாதீங்கன்னு.
ஆஃபீஸ் விஷயம் பேசி முடிச்சாச்சு. அஃபிஷியலாக நான் உங்ககிட்ட பேசுறதுல தப்பு இல்லையே. ஏன்னா எனக்கு எல்லா உரிமையும் இருக்குது. நீ மறுத்தாலும் சரி மறந்தாலும் சரி, என் பொண்டாட்டி நீ மட்டும்தான்.
சார், நான் திரும்பவும் உங்களுக்கு ரிமைண்ட் பண்ண விரும்புகிறேன், நடந்தது பரிகாரம் மட்டும்தான், கல்யாணம் கிடையாது.
அப்படி இருக்கும்போது அந்த பரிகாரத்தை நினைச்சு நீ ஏன் தாலி கட்டினவன புருஷனா நினைச்சிட்டு இருக்க?
அது அது
அப்படி இருக்கும்போது மறந்துட்டு அசால்ட்டா நீ வேற கல்யாணம் பண்ணிட்டு போலாம்ல. ஏன் அந்த கல்யாணத்தை மட்டும் நினைச்சிட்டு இருக்கணும்? ஆப்போசிட்ல ஒருத்தவங்க பார்த்தா கூட அவங்கள திரும்ப பார்க்கறது தப்புன்னு ஏன் என்கிட்ட வந்து நீ பேசணும்? அதுக்கெல்லாம் உனக்கு ரீசன் தெரியாது நந்தினி. நீ எப்படி லாஸ்ட் டூ இயர்ஸா நீ பரிகாரம் நடந்ததை கல்யாணமா மதிச்சு வாழ்ந்துட்டு இருக்கியோ அதே மாதிரி தான் நானும் வாழ்ந்துட்டு இருக்கேன். ஸோ ஆஃபீஸில் நான் உன்னை டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன். அஃபிஷியலாக நான் உன்னை டிஸ்டர்ப் பண்ணுறதை நீ தடுக்க முடியாது. ஏன்னா எனக்கு எல்லா உரிமையும் இருக்குது.
எதை வச்சு உரிமை இருக்குன்னு பேசுகிறீங்க? நான் ஏதோ நினச்சி வாழ்ந்துட்டு போகிறேன், நீங்கள் எப்படி வாழ முடியும்? உங்களுக்கு என்கிட்ட எந்த விதமான உரிமையும் கிடையாது, எந்த விதமான சாட்சியும் கிடையாது.
உரிமையும் இருக்குது, நீ தான் என் பொண்டாட்டின்ற சாட்சியும் இருக்குது.
சாட்சி எது? அந்த ஃபோட்டோ இருக்கே அதை சொல்கிறீங்களா?
அதுக்கும் மேலே
புரியல.
ஒரே நாளில் எல்லா கேள்விக்கான ஆன்சரும் கிடைச்சிட்டா சுவாரஸ்யம் போயிடும். நான் எந்த உரிமையில் பேசுகிறேன்னு உனக்கு நல்லாவே தெரியும். யோசிச்சு பார்த்துட்டு வா, ஒரு நாள் ஆன்சர் பண்ணுறேன். இப்போ கிளம்பு.
காதல் தந்த வலி தேரும் காதலினாலே கண்ணீரோடு முத்தங்கள் கலந்ததினாலே காயம்.
இப்போ கூட நான் போட்ட கண்டிஷனுக்காக நீ ஒத்துக்கிட்டு போலடி. இதெல்லாம் ஒரு விஷயமா நீ தூக்கி போட்டு போயிடலாம். ஆனால் என்னை விட்டு உன்னால் பிரிய முடியாதுடி. நீ என்னை என்னைக்கு பார்க்க ஆரம்பிச்சியோ அன்னையிலேருந்து உனக்கு என் மேலே ஒரு காதல் வந்துருச்சு, எனக்கும் உன் மேலே ஒரு காதல் வந்துருச்சு. யாருன்னே தெரியாத ஒருத்தவங்க மேலே ரெண்டு பேரும் ரெண்டு வருஷமாக காதலை வச்சுட்டு இருந்திருக்கோம். அப்படி வச்சுட்டு இருந்த காதலுக்கு உருவமும் உயிரும் கண் எதிர்க்க வந்து நின்னதுக்கப்புறம் நீயும் மறுக்க முடியாது, நானும் மறுக்க முடியாது. கூடிய சீக்கிரம் இந்த கண்ணாமூச்சி ஆட்டத்துக்கு ஒரு முடிவு கொண்டு வரேன். ப்ரோ டேய் அவனை கிளம்ப சொல்லுடா. நம்ம கூட தான் இருக்க மாட்டான்ல. அப்படி இருக்கும்போது இப்போ எதுக்கு நம்ம கூட ஸ்டே பண்ணியிருக்கான்? அவனை கிளம்ப சொல்லுடா. ப்ரோ பைத்தியங்க, எதுக்கு சண்டை போடுதுங்கன்னே தெரியல. இல்லை நடுவில் நான் வேற. அப்படிலாம் போக முடியாது, எனக்கு ஆன்சர் வேணும். ஆன்சர் சொல்லு. ஏன் இப்போ என் மேலே கோவமா இருக்கேன்? ஆன்சர் தெரியணும் அப்படித்தானே? ஆமாம். இது வரைக்கும் நான் உன்னை அடிச்சிருக்கேனா? இல்லை. டேய் ரோஹித், இப்போ எதுக்குடா அவனை அடிச்சேன்? இதுக்கு மேலேயும் அவன் ஏதாவது பண்ணான் அடிக்கிறது இல்லை, தம்பியே வேணான்னு தலை முழுகிட்டு போயிடுவேன். அப்படி என்னடா இப்போ அவன் பண்ணிட்டான்? நீ என்னடா நினைச்சிட்டு இருக்க சொல்லு, என்னடா நினைச்சிட்டு இருக்க? எனக்கு ஒரு பிரச்சனை இருக்குன்னு தெரிஞ்சு நீ என் பேக்கப்ல இருந்து எல்லாமே பண்ற, அதையே என்னால் அக்செப்ட் பண்ணிக்க முடியல. ரோட்ல இருந்து கஷ்டப்படுறியேன்னு சொல்லிட்டு அதையே எனக்கு ஒரு பெரிய தண்டனையா கொடுத்து வச்சிருக்கடா. ஒரு ஒரு நாள் அதை நினைச்சு நான் அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். என் தம்பி மட்டும் கஷ்டத்துல வாழ்ந்துட்டு இருக்கானே, நான் மட்டும் சொகுசா இருந்துட்டு இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு எத்தனை நாள் அதை நினைச்சு அழுதுருப்பேன் தெரியுமாடா?
அந்த பாவத்தையே எங்க போய் தொலைக்கிறதுன்னு தெரியாம நான் இருக்கேன்டா. அன்னைக்கு நல்ல கண்ணு ஜோசியர் வீட்டுக்கு வந்தப்ப உங்க தம்பி எப்படி இல்லாம உண்மையை கேட்டாரு. நான் சொல்லலன்றதுனால என் காலில் விழுந்து கெஞ்சினாரு தம்பி அப்படின்னு சொன்னாரு. அதை கேட்டு என் நெஞ்சு வெடிச்சிருச்சுடா. அந்த ஆள் அன்னைக்கு சொன்னதே என்னால ஏத்துக்க முடியலடா. அப்படி இருக்கிற பட்சத்துல இன்னைக்கு நந்தினி காலில் விழுந்து அவளை கூப்பிட்டு வந்திருக்க. இப்ப சொல்லு மச்சான், நீ சொல்லு. இவன் தன்மானத்தை விட்டுதான் எனக்கு ஒரு வாழ்க்கை கிடைக்கணும், என் உயிர் எனக்கு கிடைக்கணும் அப்படின்னா அப்படி உட்பட்ட உயிர் எனக்கு தேவையில்லடா. அவர் அன்னைக்கு வந்து இவன் காலில் விழுந்தான்னு சொல்றாரு. இன்னைக்கு இவ வந்து பேசும்போது உங்க தம்பி காலில் விழுந்து என்ன கூப்பிட்டுட்டு வந்தாரு அப்படின்னு சொல்றா. அப்படி அவளை கூப்பிட்டு பார்த்து அவ வரலன்னா விட வேண்டியதானடா, என் தலையெழுத்து அவ்வளவுதான் சொல்லிட்டு. இப்பவும் சொல்றேன், என் தம்பியோட தன்மானத்தை அடகு வச்சுதான் எனக்கு ஒரு வாழ்க்கை கிடைக்கணும், என் உயிர் எனக்கு திருப்பி வரணும் அப்படின்னா அப்படிப்பட்ட உயிர் எனக்கு தேவையில்ல, அப்படிப்பட்ட வாழ்க்கை எனக்கு தேவையில்ல. என் தம்பிக்கு அப்புறம் தான் எதுவா இருந்தாலும். பைத்தியம், அவன் அழுதுட்டு இருக்கான்ல, எதுக்குடா காலில் விழுந்த? அப்பவே நான் சொன்னல இருடானே. ப்ரோ, என் ப்ரோ அழுவும் போது கூட அழகா இருக்கார்ல. அண்ணி வேற ரிட்டர்ன் வந்துட்டாங்க அண்ணன் கிட்ட. அண்ணனுக்கு ஒரு மாதிரி வெக்கமும் இருக்கு, அழகையும் இருக்கு. ம் அழுகையும் இருக்கு, வெக்கமும் இருக்கு, வெளியில செருப்பு இருக்கு. எடுத்துட்டு வந்து கொடுத்தான்னு வச்சுக்கோயேன், செவுல்ல அடிப்பான், வாங்கிக்க. உனக்குலாம் அறிவே வராதுன்னா அப்படிலாம் சொல்லக்கூடாது. டேய், மரியாதையை அவனை வெளில போக சொல்றான். நான் போறேன், எனக்கு டைம் ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் உன் கூட இருந்தா உனக்கு சேஃப் கிடையாது. அதனால நான் கிளம்ப தான் போறேன். ஆனா அதுக்கு முன்னாடி உன்னை ஒரே ஒரு வாட்டி கட்டி பிடிச்சிட்டு ஒரே ஒரு கிஸ் பண்ணிட்டு நான் போயிடுறேன். பைத்தியம், அதெல்லாம் முடியாது, கிளம்பு. நீ பண்ணலன்னா என்ன, நான் பண்ணிட்டு போறேன். மரியாதையா நான் ஊருன்னு சொல்லிட்டேன். என்கிட்ட வந்தேன் திரும்ப அடி வாங்குவேன். <laughs> லவ் you bro, நான் கட்டி பிடிப்பேன் தான்.
நம்மை போல நெஞ்சம் கொண்ட அண்ணன் தம்பி யாரும் இல்லை. தன்னை போல என்னை எண்ணும் நீயும்.
இனிமேல் இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. பண்ண மாட்டேன். உன் தன்மானத்தை அடகு வச்சுதான் எனக்கு ஒரு வாழ்க்கை கிடைக்கணும் அப்படின்னா எனக்கு வேணாம். சரி, நாளைக்கு நிப்பாட்டேன். பைத்தியங்க, முழு பைத்தியங்க. சஞ்சய் ப்ரோ, கண்ணை வைக்காதானே. ஐயா, கண்ணை வைக்கிறாங்களாம்ல, தூக்கின்னு வந்து காலை தான் வைக்க போறேன் பாரு இப்ப. இந்த சஞ்சய் ப்ரோக்கு பாசம் வைக்க தெரியாது, பாசம் வச்சிருக்கிற யாரையும் ரசிக்கவும் தெரியாது. ப்ரோ, நீ அழுகி நிப்பாட்ட. ப்ரோ, லவ் you bro. அவன் சொல்ற மாதிரி நீ பைத்தியக்காரன் தான்டா. எப்பா, இன்னைக்காச்சும் ஒத்துக்கிட்டியே. பைத்தியக்காரன் தான். என் அண்ணன் மேல நான் பைத்தியக்காரன் தான். லவ் யூடா. ஆனால் சிரிச்சிட்டன்றதுக்காக இதுக்கப்புறம் நீ விளையாட்ட கூட இந்த விஷயத்த பண்ணக்கூடாது. இதுக்கப்புறம் பண்ண நான் மன்னிக்க மாட்டேன். பண்ண மாட்டேன். சரி, நான் கிளம்புவான். ஓ, என்ன பண்ண போறேன்? ஐயோ ப்ரோ, ஒரு கிளைண்ட் கிட்ட பேச வேண்டியது இருக்கு. ரெண்டு மூணு மீட்டிங் பெண்டிங்கில் கிடக்கு. எல்லாத்தையும் விட்டுட்டு வந்துட்டேன். அதனால போகணும். எல்லாரும் மொத்தமாக லீவ் போட்டேன்னு வச்சுக்கோயேன். நம்ம அத்தை பொண்ணு ஒருத்தி இருக்காளே பைத்தியக்காரி, அவள் இந்நேரம் நோண்ட ஆரம்பிச்சிட்டா. அதனால இதுக்கப்புறமும் போகல அப்படின்னா அவள் எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிருவா. அதனால நானாச்சும் அட்டண்டன்ஸ் போடுறேன். ஆமாம்ல, எல்லாருமே லீவ்ல இருக்கிற மாதிரி இருக்கு. சரி, நீ கிளம்பு. ஓகே ப்ரோ, நான் போயிட்டு வரேன். பாய் தான்.
டேய் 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 என்ன விடுங்கடா. முடியாது சஞ்சய் ப்ரோ, நார்மலா நீ ஓடி போயிடுவேன், அதனால தான். டேய் ரோஹித் நீ விட்றா. ஏன் சஞ்சய் துடிச்சு போயிருப்பல்ல? நான் ஏன் துடிச்சு போறேன்? அதெல்லாம் துடிச்சு போகல. நீ எப்படி நீ கண்ணை மூச்சிருவான்னு தெரியும், அதனால தான். பட் இந்த பைத்தியக்காரன் தான் சென்டிமெண்ட்டாக ஏதோ ஏதோ பண்ணிட்டான். போனக்கு என் மேலே பாசம் இல்லை அப்படிதானா? இல்லை. ஏன் மேலே? சுத்தமா இல்லடா. நடிச்சிடும் இந்த சஞ்சய் ப்ரோ, நல்லா நடிச்சிடும்னா. சிரிக்காதடா, கொஞ்ச நேரத்தில் எவ்வளோ பயமுறுத்திட்ட தெரியுமா? உனக்கு தான் பாசம் இல்லையே, அப்புறம் நீ ஏன் பயப்படுற? சீப்பேன்.
உயிரென்று உன்னை நானே ஒரு நாளும் சொல்ல மாட்டேன். உயிரென்றால் என்றோ நாள் பிரிவாயே. ஒரு போதும் உன்னை நானே விடமாட்டேன். தோற்று போக ஜெயிப்போமே நாம இந்த புவி மேலே. சிவனும் சக்தியும் சேர்ந்தா மாசுடா, எதிர்த்து நின்னா எவனும் தூசுடா. பாட்டு ஒண்ணு கட்டு.